வணக்கம் மின் புத்தக வைத்திருப்பவர்கள். C L F இன் அனைத்து பரிவர்த்தனைகளையும் காகிதத்தில் கைமுறையாக பதிவு செய்வது எவ்வளவு கடினம் என்பதை யோசித்து பாருங்கள். இவ்வளவு கணக்கு புத்தகங்களும் தவறுகளை செய்வது, கூட்டுவது, கழிப்பது மற்றும் அனைத்து தரவையும் ஒரே இடத்தில் சேகரிப்பது போன்ற தொடர்ச்சியான கவலையும் ஒரு பெரிய சவாலாகும். C L F இன் நிதி நிலையை அளவிடுவது அரசாங்கத்திற்கு எளிதானது அல்ல. சரியான பதிவு இல்லாமல் கு எந்த விதமான உதவியையும் வழங்குவது சாத்தியமில்லை. ஆனால் இன்று விஷயங்கள் மாறி வருகின்றன. C L F பரிவர்த்தனைகளின் பதிவுகளை இப்போது LokOS மூலம் டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யலாம். கணக்குகள், புத்தகங்களை நிர்வகிப்பது இனி இல்லை. கூட்டல் கழித்தல் போன்ற கடின உழைப்பும் இல்லை. இப்போது LokOS காரணமாக எல்லாம் எளிதாகிவிட்டது. LokOS மூலம் இப்போது அரசாங்கத்தால் C L F இன் நிதி நிலையை கண்காணிக்க முடியும். இது தரப்படுத்தல் செயல்முறையை எளிதாக்கும். இது R P N ஐ சரியான நேரத்தில் பெறுவதற்கும் உதவும். LokOS பயன்படுத்த மிகவும் எளிதானது. அதை கற்றுக்கொள்ள நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை பார்வையிட்டு பயிற்சி வீடியோக்களை பார்க்கலாம். இதனுடன் இப்போது உங்கள் வசதிக்காக அரசாங்கம் ஒரு புதிய பயிற்சி தளத்தை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் நீங்கள் LokOS பற்றி எளிதாக கற்றுக்கொள்ளலாம் மற்றும் சான்றிதழை பெறலாம். காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பிலிருந்தும் இந்த தளத்தை திறக்கலாம். எனவே நண்பர்களே, இப்போது முன்னேறி செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதிர்காலத்திற்கு தயாராகுங்கள். உங்கள் பரிவர்த்தனைகளை வெளிப்படையாகவும் எளிமையாகவும் மாற்றுங்கள். இன்றே LokOS புரட்சியில் இணையுங்கள்.